என்ன வீடியோனா கருவேப்பிலை ஊறுகாய் செய்ய போகிறோங்க. கருவேப்பிலை ஊறுகாய் ஏற்கனவே நான் ஒன்று போட்டேன், அதுக்கு லாஸ்ட்டில் இருக்குது. ரொம்ப வீடியோ போட்டோம் இல்லையா, அதனால் கருவேப்பிலை ஊறுகாய் காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. போய் பார்க்க அலுப்புப்படுறாங்களா என்னமோ. சரி நம்ம காமிப்போன்ட்டு நான் மறுதிருப்பியும் கருவேப்பிலை ஊறுகாய் சட்டுன்னு செய்கிற மாதிரி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கருவேப்பிலை வந்து நல்லா கொழுந்து கருவேப்பிலையாக இருக்கணும், இப்படி தண்ணியே இல்லாமல் இருக்கணுங்க. இப்படி இதை வந்து உருவி இப்போ எடுத்துக்குவோம். சீரகம், உளுந்து, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு போட்டு பல்லெல்லாம் உரிச்சிட்டு கொஞ்சம் வதக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம அடிக்க போகிறோம், அதனால் காமிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லெண்ணெயில் தான் வதக்கணும். பாருங்க, எல்லா இதையுமே உருவி நான் சேர்த்துட்டேன். நல்லா பெரிய கடாயாக அப்படி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கணும். இந்த மாதிரி கொழுந்து கருவேப்பிலையாக இருந்தால் சட்டுன்னு வதங்கும், அடிபடுறதும் சட்டுன்னு அடிபடும். நம்மளுக்கு கருவேப்பிலை ஏகமாக இருக்குது, மழைக்கெல்லாம் தழுத்து போய் கிடக்கு. நல்லா வதங்கிக்கிறணும், வதக்கணும். வதங்கினோடனே நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கணும். நல்லா வதங்கிருச்சு பாருங்க. கொஞ்சமாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஆஃப் பண்ணிடணும். வைக்கிங்க. நல்லா இவ்வளோ புளியை வந்து எடுத்துக்கணுங்க. இதில் வந்து நாரே இருக்காமல் நல்லா உரிச்சிட்டு சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு இதுக்கு வெந்நீரில் ஊறணும். வெந்நீரில் அப்படி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம இந்த கருவேப்பிலையை அடிக்க போகிறோம். அதனால் இது ஊறட்டும் இல்லையா. கருவேப்பிலை அதை எடுத்துக்கணும்.
அதை எடுத்துக்கிட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கணும். இப்படி சேர்த்துக்கிட்டு இதில் என்ன பண்ணணும்னா, நம்ம புளி வெந்நீரில் ஊற வச்சுருக்கோம்ல புளி, அதை எடுத்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் அப்படி புளிஞ்சாப்பில் விட்டுட்டு இந்த சக்கைகளை மட்டும் எடுத்துருங்க. இந்த தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு வருவோம். துவைய மாதிரி அடிபட்டு போச்சு பேஸ்ட்டாக. இதை எடுத்து நம்ம வச்சுக்குவோம். முன்னாடி நம்ம உப்பு சேர்க்கல. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்து புளி தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வருவோம். தாராளமாகவே நல்லெண்ணெயை விட்டுட்டு கடாயை வச்சு நல்லா காயட்டும். இப்போ தாளிசம் போடுவோம். காஞ்ச மிளகாய் கடுகும் காஞ்ச மிளகாயும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் விடுங்க. விட்டுட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா விழுது, அதை சேர்த்துக்கணும். கவலைப்படாதீங்க, இந்த எண்ணெயெல்லாம் இந்த இது ஊறுகாய் குடிச்சிரும். இன்னும் பொடி போட போகிறோம் இல்லையா, அதெல்லாம் குடிச்சிரும். நல்லா எண்ணெய் இது நல்லா வதக்கணும். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு அடிச்சிருக்கு. இது கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் எள்ளு பொடி, அந்த தூள். இதுதான் அந்த ஊறுகாய்க்கு ஒரு டேஸ்ட்டு. எண்ணெய் எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்களா? எல்லாம் அந்த ஊறுகாய் வாங்கிட்டு பாருங்க. தண்ணியே சேர்க்கக்கூடாது. புளியை வந்து வெந்நீரில் தான் விட்டு கரைச்சி இந்த ஊறுகாய் தாளிக்கணும். நம்ம எண்ணெயெல்லாம் அது வாங்கிக்கும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு மெதுவாக கிண்டுங்க. இப்போ நம்ம அந்த தூளை சேர்த்துக்குவோம்.
பூண்டு, மிளகாய் எல்லாம் சேர்த்த தூள். இந்த தூள் தான் அந்த ஊறுகாய்க்கு டேஸ்ட்டு. நல்லா தாராளமாக முணுக்கணதை சேர்த்துக்குவோம். இந்த எண்ணெய் எல்லாம் குடிச்சிட்டு பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம கெடாமல் இருக்கணும் ஊறுகாய், அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பூண்டு நான் அரைச்சி போட்டுட்டேன். பூண்டை வந்து சில பேர் உரித்து போடுவாங்க, நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த பொடிகளோட கடைசியாக அடித்தாச்சு பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் குடிச்சிட்டு கருவேப்பிலை ஊறுகாய் தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க, செமையான கருவேப்பிலை ஊறுகாய் நான் இறக்கி வச்சு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செமையான கருவேப்பிலை ஊறுகாய் நம்மளுக்கு சரியாக செமையாக நல்லா 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றினா எல்லாத்தையும் குடிச்சிட்டு பாருங்கள். இதை அப்படியே நீங்கள் நல்லா ஆற வச்சு காற்றுக்குதாக டப்பாவில் வச்சிங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் நான் வந்து நம்பவே மாட்டீங்க. போன வருஷம் புரட்டாசிக்கு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சேன் ஒரு டப்பா. ஒரு வருஷம் முடிஞ்சு இப்போ தாங்க நான் எடுத்தேன். அந்த ஊறுகாய் கெடவே இல்லை, இத்தினூண்டு தான் இருந்துச்சு. எல்லாம் போட்டு போட்டு சாப்பிட்டாச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஊறுகாயை ட்ரை பண்ணுங்கள். புளி சேர்த்துருக்கிறதுனால கெடவே கெடாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை கொஞ்சம் தட்டில் சாதத்தை போட்டு கொஞ்சமாக விட்டாவே போதுங்க. ஊறுகாய் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இதுக்கே அவ்வளோ சோறு சாப்பிட்லாம். தட்டில் சாதத்தை போட்டு இப்படி பிணைஞ்சு இந்த ஊறுகாயோட ஒரு அப்பளத்தை மட்டும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சரிங்களேன், தட்டு சோறே காலியாகுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்குங்க அந்த ஊறுகாய். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.